எப்படியோ இப்போ தான் தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஹிணி ஒரு பெருமூச்சு விட்டுட்டு இருப்பாங்க அந்த ப்ரௌன் மணி போகும்போது. ஏன்னா அவர் ஹெல்மெட்டோட போகிறத பார்த்து அவர் ஃபோனை வேறு விட்டுட்டு போயிட்டாருன்னு எடுத்து ஃபோனை இவர் கொடுக்க போக முத்து ஹெல்மெட்டை கழட்டுங்கன்னா இவர் எதுவுமே சொல்லாமல் ஆ அப்படின்ட்டு ஃபோனை வாங்கிட்டு போயிட்டார். என்ன இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு எதுக்கு இவர் அண்ணாமலை இங்கே வந்திருக்காருன்னு பார்த்தா பரசுடைய அதே கல்யாணம், ப்ரௌன் மணி வந்து அதே கல்யாணத்தை ஏதாச்சும் வாங்கணும், நான் காசு கொடுத்து வாங்குறேன்னா வந்து பேச, அதெல்லாம் காசெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முத்து சொல்ல அதெல்லாம் வேணாம்டா நான் காசு கொடுத்து தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ மனோஜ் ரோட்டில் அந்த கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட பணத்தை எடுத்து போனவரை பார்த்துடுறாரு. பார்த்து அவரை துரத்த ஆரம்பிக்க துரத்த ஆரம்பிக்கும் பொழுது வந்து ஒரே காமெடி ட்ராக் மாதிரி போகிற வழியில் இருக்க எல்லாத்தையும் தள்ளி விட்டு போகிறாரு. இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டுன்ட்டு ஒருத்தர் சைக்கிளில் வர வர பைக்கில் வர வர அப்புறம் தண்ணி தூக்கி தூக்கிட்டு போகிறவங்கள ஒரு போலீஸ்காரர் மேலே கல்லடிக்கிறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு லோடு ஆட்டோவில் இடிச்சு அந்த குட்டி யானையில் இடிக்கும் போதே வந்து அவருடைய கண்ணில் வந்து அந்த கண்ணாடி வந்து கீழே விழுந்து கண்ணில் கண்ணு அந்த கண்ணாடியெல்லாம் குத்திடுது அந்த க வண்டியில் அந்த கண்ணாடி. ஸோ உடஞ்சி குத்துனதுக்கப்புறமா தான் இவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக்கி இங்கேருந்து ரோ ரோஹிணி வந்து கால் பண்ணி இங்கே சொல்லலாம் விஜயாக்குன்னு பார்த்தா விஜயா அவங்க பையனுக்கு ஃபேவரட்டான பையனுக்கு அடிபட்ட அதே நேரத்தில் இவங்களும் வழிக்குட்டி கீழே விழுந்துடுறாங்க. ஆனால் முத்து கை கொடுத்து தூக்கி விடுறேன்னு வந்தால் ஹெல் கையை கூட கொடுக்கல. ஆனால் ரவிட்ட கை கொடுத்து வாங்குறாங்க. இதை பற்றி நினச்சி முத்து கவலைப்பட்டார், நானும் அவங்க பிள்ளை தானு வருத்தப்பட்டு இருக்கும் போதே இந்த தகவலை ரோஹிணி கால் பண்ணி சொல்ல எல்லாம் குடும்பமே பதறி போய் கிளம்பி அங்கே போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதியும் வராங்க, எல்லாரும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து இன்னும் கண் கட்டை திறந்து பார்த்தா தான் தெரியும் என்ன ஆச்சுன்ட்டு, இப்போதைக்கு நம்மளால் எதுவும் சொல்ல முடியாதுங்கும் போது கும்பலாக நிறைய பேர் வந்து இப்போ என்னால் தான் இவர் தட்டி விட்டு போயிட்டார், எங்களை தள்ளி விட்டு போயிட்டாருன்னு சொல்ல அஞ்சாயிரம் ரூபா காசை வந்து முத்து கொடுத்து அவங்கெல்லாம் சரி பண்ணி அனுப்புறாரு. இது இந்த சமயத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரை துரத்திட்டு போயிருப்பார் இவர், யாரையோ துரத்திட்டு போகிறாங்களே, என்ன நடந்திருக்கும், என்ன பிரச்சனைன்னு இப்போ இந்த பக்கம் மீனா டிடெக்டிவாக யோசிக்க ஆரம்பிக்க அந்த பக்கம் வந்து இவர் கண்ணே இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அண்ணாமலையும் விஜயாவும். நான் அவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்தனே அப்படின்னு விஜயா கதறிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ரோஹிணி மனோஜுடைய காதல் கதை இன்னும் ஸ்ட்ராங் ஆகிற காட்சிகள், அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் கழிச்சு கண்ணு தெரியறது, அது வரைக்கும் இவங்க பார்த்துக்கிறதுன்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ இந்த சீரியல் போகிற விதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள், எல்லாம் ஓகேவா இல்லையாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.